மேல ஏறி ஆம்புலன்ஸை பார்த்து யாராவது மனசாட்சி இருக்கிற ஒரு யாராவது ஆம்புலன்ஸா வழி விடலாமா அப்படின்னு கேக்குறாரு. என்ன மாதிரி மன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? ஒரு 50 ஆம்புலன்ஸ் கூட வரட்டுங்க, 50 ஆம்புலன்ஸ் கூட வரட்டுங்க, என்ன பண்ணும் பா, 50 ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, ஒரு சின்ன இடையூறு கூட இருக்கக்கூடாது. அது எம்டியே போகுதோ ஏதோ ஒண்ணு போகுதோ, நமக்கு சதி பண்றாங்களோ, சின்ன ஒரு எந்த இடையூறு கூடாது, 50 ஆம்புலன்ஸ் போகட்டும், ஃப்ரீயா விடுங்க, போச்சா போயிடுச்சா ஓகே அப்படி சொல்லி இருந்தாருன்னா விஜய் இன்னைக்கு ஹீரோ.
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க, நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, போயிடுங்க. போயிடுங்க. Super super super. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ்க்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
சா வச்சிருவோம்னா இந்த மிரட்டுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காத, போட்டுருவேன், செத்தறிடுவ நீ.
என்ன தங்கம், என்ன சொல்றான் ஜிமிக்ஸ்?
அவன் கிடக்குறான் சல்பி.